அபுகாகம ஜும்ஆ பள்ளிவாசலின் பேஷிமாமாகவும் அதே நேரம் அமீனியா குர்ஆன் மதரசாவில் உஸ்தாதாகவும் கடமையாற்றுகின்ற அஷேக் HM ரைஸ்தீன் மௌலவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் பிரார்த்தனை ஓதுவதற்காக.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت. فارجع البصر هل ترى من فطور. ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. تكاد تميز من الغيظ. كلما ألقي فيها فوج سألهم خزنتها، فوج سألهم خزنتها ألم يأتكم نذير؟ قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما أنتم إلا. صدق الله مولانا العظيم.
அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற சட்டத்தரணி மர்ஜூக் மௌலானா அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கியை வழங்குகின்றோம். நன்றி.
பல நாட்களாக கவிதை சிறுகதை நூல்களை வெளியீட்டு விழாக்களில் கலந்து கொண்டு ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு நாடக தொகுப்பு வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்வதில் ஆனந்தமடைகின்றேன். கோலமிடும் மேகங்கள் வானொலி நாடக தொகுப்பு விழாவிலே அபுகாகம Faleel A Gaffoor அவர்கள் எழுதிய இந்த நாடக தொகுப்பினை இன்று நாங்கள் அபுகாகம முஸ்லிம் மகாவித்யாலயத்திலே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. பாடசாலை காலங்களை ஞாபகப்படுத்தும் விதத்தில் இந்த மண்டபம் எங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை பள்ளிக்காலங்களுக்கு அழைத்துச் செல்கின்ற இந்த இனிய நினைவுகளை தூண்டும் விதத்தில் வரவேற்புரைக்காக நிக்கவரட்டிய நமுவாவ முஸ்லிம் மகாவித்யாலய அதிபர் அல்ஹாஜ் HUM சுஹேலுன் அவர்களை வரவேற்புரையாற்ற அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இந்த விழாவை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் இந்த கல்லூரியின் அதிபர் அல்ஹாஜ் NLM Abul பசார் அவர்களே, எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்புக்குரிய அதிதிகளே, பிரமுகர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாய்ப்பளித்த அல்லாஹுக்கு நன்றி கூறி அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி எனது வரவேற்புரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
நீண்ட நாட்களாக நாம் எமது இந்த அபுகாகம முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஈன்றெடுத்த மாணவர்களின் ஆக்கங்களை, திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நீண்ட நாட்களாக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் நடைபெறும் என்று. ஆனால் இன்று வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பதியப்படக்கூடிய நாளாகிய இன்றைய நாள் 2011 ஏப்ரல் மாதம் 16ஆம் திகதி சனிக்கிழமை பிற்பகல் 4:15க்கு இந்த நூல் வெளியீட்டு விழாவை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உரிய நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்று நாடியிருக்கின்றான் என்று நாம் நினைக்கின்றோம். அந்த நிகழ்வை சிறப்பாக்கி வைத்த ஏகவன் அல்லாஹுக்கு நன்றி கூறியவனாக இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது விசேட சொற்பொழிவை நிகழ்த்துவதற்காக விசேட அதிதிகளில் ஒருவராக வருகை தந்திருக்கின்ற கலாநிதி SMM Nafees Naleemi, அதாவது இஸ்லாமிய வங்கி நிதி சட்டத்தரணி மலேசியாவின் பொறுப்பாளராக இருக்கின்ற கௌரவ அஷேக் நபீஸ் சகோதரர் அவர்களே, எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நிகவரட்டிய வலய கல்வி பணிமனையின் பிரதி கல்வி பணிப்பாளர் அல்ஹாஜ் MSM Salahuddin அவர்களே, எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற சட்டத்தரணி MHM Aslam Nalini அவர்களே, பிரதி முகாமையாளர் அமானா தகாஃபுல், சட்டத்தரணி இம்தியாஸ் வஹாப், சட்டத்தரணி சட்ட முகாமையாளர் அமானா தகாஃபுல் காப்புறுதி கம்பெனி, சட்டத்தரணி MSM Rusmi, சட்ட ஆலோசகர் மத்திய சுற்றாடல் அதிகார சபை, அஷேக் அப்துல் ரஹ்மான் உதவி ஆணையாளர் கல்வி வெளியீட்டு திணைக்களம், எம் அஷ்ரப் கான் உங்களுக்கு தெரியும், நாடக தயாரிப்பாளர், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே பல சாதனைகளை நிலைநாட்டி எங்களுக்கு இனிய நாடகங்களை தயாரித்து வழங்குகின்ற எம் அஷ்ரப் கான், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே விசேட அறிவிப்பாளராகவும் அதே நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் கடமையாற்றுகின்ற இர்ஷாத் கமால்தீன், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே கடமையாற்றுகின்ற அப்துல் லத்தீப் அவர்களும் எமது விசேட அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். பல நாடகங்களிலே குரல் கொடுத்து பலரையும் அங்கலாய்த்திருக்கின்ற புர்கான் பி இப்திகார், நூர்ஜான் மர்சூக், சுல்பிகா அன்வர் ஆகியோர்கள் இங்கே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். அதே நேரம் எமது பள்ளிவாசலின் தலைவர் சகோதரர் MM Suhurdeen அவர்களும், முன்னைய நாள் பிரதேச சபை உறுப்பினர் அல்ஹாஜ் MMM Zubair அவர்களும், எமது முன்னைய நாள் தலைவரும் தற்பொழுது மின்சார சபையின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்ற அல்ஹாஜ் RM Jawahir அவர்களும், எமது விசேட அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த Faleel A Gaffoor அவர்கள் எழுதுகின்ற இந்த நாடகத்தின் இந்த விழாவின் அந்த நூலை வெளியிடுவதற்கு காரணமாக இருந்த ஃபலீல் ஆசிரியர் அவர்களின் துணைவியார் அவர்களின் தகப்பனார் அல்ஹாஜ் AMM Mohammed Haleel ஓய்வு பெற்ற அதிபர் அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அன்புடன் இங்கே வரவேற்கின்றோம். அதாவது இந்த நிகழ்வின் போது நிறைய அதிதிகள் எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே எமது ஊர் சார்பாகவும் எமது பிரமுகர்கள் சார்பாகவும் ஏற்பாட்டுக்குழு சார்பாகவும் வருக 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 என்று அனைவரையும் அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். இந்த வேளையிலே எமது அழைப்பை ஏற்று இன்னும் நிறைய அதிதிகள் இங்கே சமூகம் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே பெயர் குறிப்பிட்ட பெயர் குறிப்பிடப்படாத அனைத்து அதிதிகளையும் இந்த சந்தர்ப்பத்திலே அன்புடன் வரவேற்று இன்றைய இந்த நிகழ்வை சிறப்பாக்கி வைக்க வேண்டும் என அல்லாஹ் ஒருவனை பிரார்த்தித்தவனாக உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று எனது வரவேற்பு உரையிலிருந்து விடைபெறுகின்றேன்.
இந்த விழாவிற்கு மூத்த கலைஞர்கள், நாடக தயாரிப்பாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நன்றி. வஸ்ஸலாம்.
நான் ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு பின்னர் நான் கலந்து கொள்கின்ற ஒரு விழா என்று ஏன் சொன்னேன் என்றால், முள் என்கின்ற வானொலி நாடக தொகுப்பினை வெளியிட்ட மூத்த நாடகாசிரியர் அஷ்ரப் கான் அவர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அந்த முள் நாடக தொகுப்பு விழாவிற்கு பின்னர் ஒரு நாடக தொகுப்பு விழாவில் கலந்து கொள்வது இதுதான் எனக்கு முதல் தடவை என்பதை பேரானந்தத்துடன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்ததாக அபுக்காகம Faleel A Gaffoor அவர்களின் கோலமிடும் மேகங்கள் வானொலி நாடக தொகுப்பு விழாவிலே தலைமையுரையாற்ற அழைக்கின்றோம் அபுக்காகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அதிபர் அல்ஹாஜ் NLMA Bashar அவர்களை.
ஜும்மா பள்ளிவாசலின் பிரதம ஹத்தீப் அவர்களே, எமது நிக்கவரட்டிய கல்வி வலயத்தின் தமிழ் பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற பிரதி கல்வி பணிப்பாளர் அவர்களே, இன்று இந்த விழாவை சிறப்பிக்கும் முகமாக ஏற்பாட்டு குழுவின் அழைப்பின் பேரிலே இங்கே சமூகம் அளித்திருக்கின்ற இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலிருந்து சமூகம் அளித்திருக்கின்ற விசேட கௌரவ அதிதிகளே, எமது பள்ளிவாசலின் நிர்வாக சபை தலைவர் உட்பட ஏனைய உறுப்பினர்களே, முன்னினால் பிரதேச சபை உறுப்பினர் சகோதரர் ஜுபைர் அவர்களே, இங்கே சமூகம் அளித்திருக்கும் ஊரைச் சேர்ந்த வெளியூர்களைச் சேர்ந்த பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, அனைவருக்கும் சந்தர்ப்பத்திலே முதற்கண் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த விழாவின் நாயகனாக திகழ்கின்ற எனது மாணவன் ஃபலீல் ஆசிரியர் அவர்கள் இந்த தினம் உண்மையிலே எனது உள்ளத்தை மகிழ்விக்கின்ற ஒரு தினமாக இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறான ஒரு சிறப்பு நிகழ்விலே என்னிடம் கல்வி கற்ற ஒரு மாணவனின் ஒரு சிறப்பான வெளியீட்டை வெளியிட்டு வைக்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்விலே தலைமை தாங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது இட்டு நான் உண்மையிலே எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்து ஏற்பாட்டு குழுவினருக்கும் நான் நன்றியை தெரிவிக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைய தினம் எனக்கு மாத்திரமல்ல, இந்த பாடசாலைக்கே ஒரு சிறப்பு தினமாக நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஒரு பின்னடைவான ஒரு பின்தங்கிய பிரதேசத்திலே, வளர்ச்சி குறைந்த ஒரு பிரதேசத்திலே, வளப்பற்றாக்குறை நிறைந்த கிராமத்திலே, பற்றாக்குறைக்கு மத்தியிலே என்கின்ற ஒரு பாடசாலையிலே இவ்வாறான ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை கண்டுகளிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது உண்மையிலே எம் அனைவருக்கும் கிடைத்த ஒரு பாக்கியமாகும். அந்த வகையில் ஜனாப் ஃபலீல் அவர்களின் பெற்றோர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் துணைவியார் உட்பட குழந்தைகளுக்கும் மாத்திரமல்ல, இந்த ஊர் மக்கள் அனைவருக்குமே ஒரு சந்தோஷத்துக்குரிய நிகழ்வாக நான் இதை கருதுகின்றேன். உண்மையில் கூறப்போனால் எனது தலைமை உரையிலே நான் எனது மாணவனான இந்த ஃபலீல் ஆசிரியர் அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை சொல்ல வேண்டும். என்னிடம் கல்வி கற்று முதல் முதலில் ஆசிரியர் நியமனம் பெற்ற கூட்டத்திலே ஒருவராக இருக்கின்ற அவர் கல்வி கற்கின்ற காலத்திலிருந்து இந்த கலைத்துறையிலே அவருக்கு மிகுந்த ஆர்வம் இருந்ததை நான் காண.